அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். நேபாளத்தில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 5ஆக பதிவு. நேபாள நாட்டில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஏற்பட்ட சூழ்நிலையில் மக்கள் மத்தியில் பாரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. நேற்றைய தினம் இரவு 7:52 மணிக்கு இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. 20 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதுடன் ரிக்டர் அளவுகோலில் 5 புள்ளியாக இது பதிவாகி இருப்பதாகவும், நிலநடுக்கத்தால் கட்டடங்கள் பாரியளவில் அதிர்ந்ததால் மக்கள் அச்சமடைந்து வீடுகள் மற்றும் குடியிருப்புகளை விட்டு வெளியே தெருக்களில் தஞ்சமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் தாக்கம் இந்தியாவின் வடக்கு மாநிலங்கள் பலவற்றிலும் உணரப்பட்டுள்ளது. வட மாநிலங்கள் பலவற்றிலும் ஏற்பட்ட லேசான நில அதிர்வை மக்கள் உணர்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். முன்னதாக கடந்த வாரம் மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதில் 5000 பேர் வரை உயிரிழந்த சூழ்நிலையில் அதன் அண்மைய நாடுகளில் அண்மைய சில வாரங்களாக தொடர்ச்சியாக ஏற்படும் நிலநடுக்கம் அந்த மக்கள் மத்தியில் பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழ்நிலையில் நேபாளத்தில் நேற்றைய தினம் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் அடுத்த நிலநடுக்கம் ஏற்படலாமா என்ற அச்சம் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பேசப்படுவதாக நேபாள ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீது கூடுதலாக 34% வரி அமெரிக்காவின் அறிவிப்புக்கு உடனடியாக பதிலடி கொடுத்த சீனா. அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் அனைத்து பொருட்களுக்கும் சீனா கூடுதலாக 34% வரி விதித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன்படி அமெரிக்க பொருட்கள் மீது பல்வேறு நாடுகள் வரி விதிப்பதாகவும் அதற்கு பதிலடியாக அந்த நாடுகளில் இருந்து அமெரிக்கா இறக்குமதி செய்யும் பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்திருந்தார். அதன்படி இந்தியா, சீனா, இலங்கை, கம்போடியா, தாய்வான், ஐரோப்பிய யூனியன் உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ட்ரம்ப் கூடுதல் வரி விதித்தார். இந்தியாவுக்கு கூடுதலாக 26% வரி விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 34% வரி விதிக்கப்பட்டுள்ளது. சீனா மீது ஏற்கனவே 20% கூடுதல் வரி விதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது மேலும் 34% விதிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள வரி 54% அதிகரித்துள்ளது. இதனால் சர்வதேச வர்த்தக போர் பாரியளவில் மூண்டுள்ளது. ட்ரம்பின் இந்த அறிவிப்பு சர்வதேச வர்த்தகம், பங்குச்சந்தை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, அமெரிக்காவின் பங்குச் சந்தைகளையே அடியோடு ஆட்டம் காண வைத்துள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு சீனா கூடுதலாக 34% வரி விதித்துள்ளது.
ட்ரம்ப் அறிவித்துள்ள இறக்குமதி வரி விதிப்பு 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ள நிலையில் இந்த நாளில் இருந்தே அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கான கூடுதல் வரி விதிப்பு அமலுக்கு வரும் என்று சீனா தெரிவித்துள்ளது. சீனாவின் இந்த வரி விதிப்பு நடவடிக்கை அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக போர் தீவிரம் ஆகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தாய்லாந்து பயணத்தை முடித்துக்கொண்டு அரசுமுறை பயணமாக இலங்கையின் தலைநகர் கொழும்பை நேற்று சென்றடைந்திருப்பதாக இலங்கை செய்தி வெளியிட்டுள்ளது. 3 நாள் அரசு முறையாக மேற்கொள்ளப்பட்ட இந்த பயணத்தில் இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்காவை சந்திக்கும் பிரதமர் எரிசக்தி வர்த்தகம், தகவல் தொடர்பு, நவீனமயமாக்கல் மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இருநாட்டு வளர்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு குறித்து இன்றைய தினம் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த சந்திப்பினை தொடர்ந்து இந்தியா மற்றும் இலங்கை இடையே பாதுகாப்பு, எரிசக்தி மற்றும் நவீனமயமாக்கல் உள்ளிட்ட துறைகளை சார்ந்த 10 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்ற பின் முதல் முறையாக இலங்கை அதிபர் திசாநாயக்கா கடந்த டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு வருகை புரிந்தார். இதனிடையே கடுமையான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து இலங்கை தற்போது படிப்படியாக மீண்டு வருகின்றது. மேலும் 3 ஆண்டுகளுக்கு முன்பு இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போது இந்திய அரசு சுமார் 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவிலான நிதியுதவியை செய்திருந்த சூழ்நிலையில் இலங்கையின் அந்த நிலைமையில் இருந்து மீண்டு வர இந்திய அரசின் உதவி பெரும் பங்களிப்பை வழங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இந்தியா, சீனா, அமெரிக்கா இடையிலான இலங்கை தொடர்பான பிராந்திய மோதல் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இந்திய பிரதமரின் இலங்கை வருகை பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. தென்கொரியாவின் ஜனாதிபதி ஜூக் ஷுக் இயோல் மீதான பதவி நீக்கும் தீர்மானத்தை அந்த நாட்டின் அரசியலமைப்பு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி நேற்றைய தினம் தீர்மானம் உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை பதவியிலிருந்து நீக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கை மேற்பார்வையிட்ட நீதிபதிகள் குழு ஜனாதிபதியின் பதவி நீக்க தீர்மானத்தை ஒருமனதாக உறுதி செய்துள்ளது. அதற்கமைய தென்கொரிய ஜனாதிபதி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் பதவி நீக்கம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்காக 60 நாட்களுக்குள் புதிய தேர்தலை நடத்த வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியலமைப்பு நீதிமன்ற நீதிபதி வழக்கு விசாரணையின் போது இரு தரப்பினரின் வாதங்களையும் வாசித்தார். இந்நிலையில் ஜூன் இராணுவ சட்டத்தை நடைமுறைப்படுத்திய போது நடைமுறைகளை பின்பற்றவில்லை என்பதை நீதிமன்றம் கண்டறிந்துள்ளது. இதேவேளை தேர்தல் நடைபெறும் காலம் வரையில் தற்போதைய பிரதமர் பதில் ஜனாதிபதியாக செயற்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 2017ஆம் ஆண்டு தென்கொரியாவில் இதே முறையில் ஒரு ஜனாதிபதி ஒருவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் புதிய வரி விதிப்புகள் உலகை ஆட்டம் காண வைத்துள்ள சூழ்நிலையில் தற்போது அது திரும்பி அமெரிக்காவையே மிக பெரும் ஆட்டம் காண வைத்துள்ளது. கோவிட் தொற்று பரவலுக்கு பின்னர் உலக நிதிச் சந்தையில் ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவாக இது கருதப்படுகின்றது. இந்நிலையில் ட்ரம்பின் வரி விதிப்பு அறிவிக்கு பின்னர் அமெரிக்க பங்குச் சந்தைகள் பாரியளவில் சரிந்திருப்பதாகவும் அமெரிக்க டாலர் வரலாறு காணாத வகையில் அதனுடைய மதிப்பை இழந்திருப்பதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் முக்கிய வர்த்தக குறியீடான GP 500 index 4.8% சரிந்துள்ளதுடன் ஆசிய மற்றும் ஐரோப்பாவில் உள்ள முக்கிய சந்தைகளை விட அதிக பாதிப்புகளை அமெரிக்க சந்தைகள் சந்தித்திருப்பது அமெரிக்கர்களை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்நிலையில் ஆசிய பசிபிக் பிராந்தியத்திலும் பங்குச் சந்தைகள் இரண்டாவது நாளாகவும் சரிவடைந்துள்ளது. வரிகளை தவிர்க்க அமெரிக்காவில் நாங்கள் தயாரிப்புகளை தயாரிக்க விரும்பும் நிறுவனங்களிடமிருந்து ட்ரில்லியன் கணக்கான டாலர்கள் முதலீடு நமது நாட்டுக்கு வரும் என ட்ரம்ப் குறிப்பிட்டு மக்கள் மத்தியில் பல விடயங்களை தெரிவித்தாலும் ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு அமெரிக்காவை மிகப்பெரிய அளவில் பின்னடைவுக்குட்படுத்தும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்தியா தாய்லாந்து இடையே முக்கிய 5 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு உட்பட இந்தியா தாய்லாந்து இடையே 5 ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாக செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கில் பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டின் பிரதமர் பொடோங்டான் ஷினவர்த்தனா இடையே பேச்சுவார்த்தையில் இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளதாக இந்திய வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவையொட்டிய இந்தியா உட்பட 7 தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளை உள்ளடக்கிய பிம்ஸ்டெக் கூட்டமைப்பின் 6வது உச்சி மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி தாய்லாந்துக்கு 2 நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டார். தாய்லாந்தின் தலைநகர் பேங்காக்கு வியாழக்கிழமை வந்த பிரதமர் மோடிக்கு அந்த நாட்டில் வசிக்கும் இந்திய சமூகத்தினர் உற்சாக வரவேற்பளித்தார்கள். இதைத் தொடர்ந்து தாய்லாந்து பிரதமர் மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தையில் பிரதமர் முக்கியமான பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. டிஜிட்டல் தொழில்நுட்பத்துறை ஒத்துழைப்பு, குஜராத்தின் லோதலில் உள்ள தேசிய கடல்சார் பாரம்பரிய வளாக மேம்பாடு, சிறு நடுத்தர நிறுவனங்கள் துறை ஒத்துழைப்பு, கைவினைப் பொருட்கள் கைத்தறி மேம்பாடு, இரு நாடுகளின் வெளியுறவு அமைச்சகங்கள் இடையிலான ஒப்பந்தம் என 5 முக்கிய ஒப்பந்தங்கள் இந்தியா தாய்லாந்துக்கிடையே கையெழுத்திடப்பட்டுள்ளதால் இந்தியா தாய்லாந்து இடையிலான உறவில் மேலும் நெருக்கம் ஏற்படும் என இந்தியா தாய்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சகங்கள் வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஈரான் இடையிலான பதற்றங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதி மஹமூத் பெசெஷ்கியன் சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை தொடர்பு கொண்டு பேசியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
இரண்டு நாட்டு தலைவர்களும் ஈரானின் அணுசக்தி திட்டம் மற்றும் அமெரிக்காவின் அச்சுறுத்தல்கள் குறித்து விவாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. பெசஸ்கியன் ஈரானின் தன்னை தற்காத்துக் கொள்ள தயாராக இருப்பதாக மீண்டும் சவுதியிடம் உறுதிப்படுத்தினார். பரஸ்பர மரியாதை அடிப்படையிலான பேச்சுவார்த்தைக்கும் அவர் விருப்பம் தெரிவித்தார். மற்றும் முஸ்லிம் நாடுகளிடையே ஒற்றுமையை வலியுறுத்தியிருப்பதுடன் வாஷிங்டன் அழுத்தத்தை அதிகரிக்கும் போது ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்ய சவுதி இளவரசர் தற்போது முன்வந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அண்மைய சில நாட்களுக்கு முன்பு சவுதி அரேபியா தங்கள் நாட்டில் இருக்கும் அமெரிக்க தளங்களிலிருந்து ஈரானை தாக்குவதற்கு தாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என தெரிவித்த சூழ்நிலையில் ஈரான் ஜனாதிபதி சவுதி இளவரசர் பேச்சுக்கள் மத்திய கிழக்கில் மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அது மத்திய கிழக்கை மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகையும் மிக பெரும் பேரழிவுக்கு உட்படுத்தும் என ரஷ்ய வெளிவிவகாரத்துறை மீண்டும் அமெரிக்காவுக்கு நேரடி எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே ரஷ்யாவின் துணை வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஈரான் மீதான தாக்குதல்கள் பிராந்தியம் முழுவதும் எரிவேற்ற நிலையை ஏற்படுத்தும் என செய்தி வெளியிட்ட சூழ்நிலையில் மீண்டும் ரஷ்யா தன்னுடைய கருத்தை உறுதியாக முன்வைத்துள்ளது. தற்போதைய உலக ஒழுங்கில் ஈரான் மீதான தாக்குதல்கள் ஒட்டுமொத்த உலகத்தை நோக்கியும் மிக பெரும் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் ஈரான் மீதான தாக்குதல்கள் மிக தீவிரமான உலக அரசியலிலும் பிராந்திய அரசியலிலும் உலக இராணுவ ரீதியிலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு நேரடியாக ரஷ்யா விடுத்துள்ள எச்சரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. ஈரான் அமெரிக்கா மோதலில் தற்போது ரஷ்யாவும் உள்ளே வந்திருப்பது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காலைப்பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.